ஒளி மையம் போற்றி, ஒலி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கணல் போற்றி, வெளிமையம் போற்றி, விரிவண்டம் போற்றி, துளிதன்னை கடலாக்கும் பெருமையம் போற்றி.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு நம்ம சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தலைப்புல ஒரு ஞான பிரம்மாண்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கோம் இல்லைங்களா?
சரிங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இதுல நம்முடைய உலக ஒளி மையம் என்ற ஒரு அற்புதமான ஞான சமஸ்தானத்தினுடைய முதற் புள்ளியாக ஆரம்ப காலத்துல அதை துவக்கி வைத்த மரியாதைக்குரிய ஞான சர்க்குருநாதர் மச்சமுனி கோத்திரர் வழிவந்த ஸ்ரீலஸ்ரீ ஞான சர்க்குரு முத்தொளி பாவா அவர்களை குறித்து இயற்றப்பட்ட பாடல்களை குருவினுடைய காணிக்கையாக சமர்ப்பணமாக இந்த பிரபஞ்சத்துக்கு சமர்ப்பணம் செய்வோம். இந்த அற்புதமான தலைப்புக்கு பேரு சர்க்குரு மணிமாலை.
சத்குரு மணிமாலை.
ஆரம்பிப்போமா?
சரி ஐயா.
சர்க்குரு மணிமாலையினுடைய காப்பு செய்யுள். உலக ஒளி மையம் தன்னில்,
உலக ஒளி மையம் தன்னில்,
உலகெலாம் போற்றி நின்றே,
உலகெல்லாம் போற்றி நின்றே,
உலகத்து ஞான வழியில்,
உலகத்து ஞான வழியில்,
உண்மை சார் நெறியில் வந்தே,
உண்மை சார் நெறியில் வந்தே.
உலகத்து உண்மை தன்னை.
உலகத்து உண்மை தன்னை.
ஓர் நொடிப் பொழுதில் சொன்ன.
ஓர் நொடிப் பொழுதில் சொன்ன.
உலகமெய் ஞான குருவே.
உலகமெய் ஞான குருவே.
உயர்கவி காப்பும் நீரே.
உயர்கவி காப்பும் உன் நீரே.
உலகமெய் ஞான குருவே.
உலகமெய் ஞான குருவே.
உயர்கவி காப்பும் நீரே.
உயர்கவி காப்பும் நீரே.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற பகுதியில் இன்றைய தினம் சற்குரு மணிமாலை முதல் பாட்டு. குருவே நின் மகிமை சொல்லும்.
குருவே நின் மகிமை சொல்லும்.
குரலாக என்றன் கவிதை.
குரலாக என்றன் கவிதை.
குருவே நின் மகிமை சொல்லும்.
குருவே நின் மகிமை சொல்லும்.
குரலாக என்றன் கவிதை.
குரலாக என்றன் கவிதை.
கருவோடு தோன்றிற்றிங்கே.
கருவோடு இங்கே.
கண் தந்த பெருமான் உம்மை.
கண் தந்த பெருமான் உம்மை.
திருவோடு திகழும் தெய்வ.
திருவோடு திகழும் தெய்வ.
தீஞ்சுவை பாவில் போற்றும்.
தீஞ்சுவை பாவில் போற்றும்.
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
தீஞ்சுவை பாவில் போற்றும்.
தீஞ்சுவை பாவில் போற்றும்.
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
பிரணவமுத்தொளியே வாழ்க.
பிரணவமுத்தொலியே வாழ்க.
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
பெருமைக்கு எதை நான் தருவேன்?
பிரணவமுத்தொளியே வாழ்க.
பிரணவமுத்தொலியே வாழ்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற அற்புதமான பகுதியில் இன்றைய தினம் சத்குரு மணிமாலையின் அடுத்த கவிதை. என்று நான் செய்த பேரோ
என்று நான் செய்த பேரோ
எளியனுன் பாதம் கண்டே.
எளியனுன் கண்டேன்.
குன்றினில் ஆடும் ஞான
குன்றினில் ஆடும் ஞான
குறைவிலா ஒளியைக் கண்டேன்.
குறைவிலா ஒளியைக் கண்டேன்.
என்று நான் செய்த பேரோ
என்று நான் செய்த பேரோ
எளியனுன் பாதம் கண்டே.
எளியனுன் பாதம் கண்டேன்.
குன்றினில் ஆடும் ஞான
குன்றினில் ஆடும் ஞான
குறைவிலா ஒளியைக் கண்டேன்.
குறைவிலா ஒளியைக் கண்டேன்.
இன்றெனை ஆண்டு கொண்டே
இன்றெனை ஆண்டு கொண்டேன்.
இருவினை தீர்த்த மேலோய்
இருவினை தீர்த்த மேலோய்
ஒன்றினுள் ஒன்றை காட்டும்
ஒன்றினுள் ஒன்றை காட்டும்
உண்மை முத்தொளியே வாழ்க.
உண்மை முத்தொளியே வாழ்க.
இன்றெனை ஆண்டு கொண்டே
இன்றெனை ஆண்டு கொண்டேன்.
ஒன்றினுள் ஒன்றை காட்டும்
ஒன்றினுள் ஒன்றை காட்டும்
உண்மை முத்தொளியே வாழ்க.
உண்மை முத்தொளியே வாழ்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற ஞான பிரம்மாண்ட திருத்தலைப்பில் சர்க்குரு மணிமாலையின் அடுத்த கவிதை. இருதலை தீயாய் ஒளிரும்,
இருதலை தீயாய் ஒளிரும்,
ஈசனின் ரூபம் தன்னை,
ஈசனுன் ரூபம் தன்னை,
கருமுதல் ஆதியாக,
கருமுதல் ஆதியாக,
கற்பித்த ஜோதியதனை,
கற்பித்த ஜோதி அதனை,
ஒரு முகம் தன்னில் காட்டி,
ஒரு முகம் தன்னில் காட்டி,
உற்றுற்று பார்ப்பார் என்ற,
உற்றுற்று பார்ப்பார் என்ற,
திருமுகம் காட்டி சொன்னீர்,
திருமுகம் காட்டிச் சொன்னீர்.
தெய்வமுத்தொளியே வாழ்க,
தெய்வ முத்தொளியே வாழ்க.
திருமுகம் காட்டி சொன்னீர்,
திருமுகம் காட்டிச் சொன்னீர்.
தெய்வமுத்தொளியே வாழ்க.
தெய்வ முத்தொளியே வாழ்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற அற்புதமான ஞான பிரம்மாண்ட திருத்தொகுப்பில் இன்றைய தினம் சர்க்குரு மணிமாலையின் அடுத்த கவிதை. பிறப்பிடம் அதனோடங்கே,
பிறப்பிடம் அதனோடங்கே,
பிறவாத இடமும் சொல்லி,
பிறவாத இடமும் சொல்லி.
இறப்பிடம் காட்டி அதனுள்.
இறப்பிடம் காட்டி அதனுள்.
இரவாத அடக்கம் சொல்லி.
இரவாத அடக்கம் சொல்லி.
சிறப்பிடம் ஏற்றி என்றன்.
சிறப்பிடம் ஏற்றி எந்தன்.
சிரசிடம் ஒளிரும் மணியின்.
சிரசிடம் ஒளிரும் மணியின்.
திறப்பிடம் காட்டி வைத்தீர்.
திறப்பிடம் காட்டி வைத்தீர்.
தெய்வமுத்தொளியே வாழ்க.
தெய்வ முத்தொளியே வாழ்க.
சிறப்பிடம் ஏற்றி என்றன்.
சிறப்பிடம் ஏற்றி என்றன்.
சிரசிடம் ஒளிரும் மணியின்.
சிரசிடம் ஒளிரும் மணியின்.
திறப்பிடம் காட்டி வைத்தீர்.
திறப்பிடம் காட்டி வைத்தீர்.
தெய்வமுத்தொளியே வாழ்க.
தெய்வ முத்தொளியே வாழ்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
சூரிய கீர்த்தனைகள் என்ற தொடர் ஞான பிரம்மாண்ட கவிதை பொழிவில் இன்றைய தினம் சத்குரு மணிமாலையின் அடுத்த கவிதை. வந்த நாள் வரையில் இங்கே.
வந்த நாள் வரையில் இங்கே.
வழியொன்றை தேடித் தேடி.
வழி ஒன்றை தேடி தேடி.
வந்த நாள் வரையில் இங்கே.
வந்த நாள் வரையில் இங்கே.
வழியொன்றை தேடித் தேடி.
வழியொன்றை தேடி தேடி.
எந்த நாள் வருமோ மரளி.
எந்த நாள் வருமோ மரளி.
என்று நான் அஞ்சி அஞ்சி.
என்று நான் அஞ்சி அஞ்சி.
இந்த நாள் வரையில் நின்றேன்.
இந்த நாள் வரையில் நின்றேன்.
ஏகாந்த குருவே உம்மால்.
ஏகாந்த குருவே உம்மால்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சைவ முத்தொளியே வாழ்க.
சைவ முத்தொளியே வாழ்க.
வந்த நாள் வரையில் இங்கே.
வந்த நாள் வரையில் இங்கே.
வழியொன்றை தேடித் தேடி.
வழியொன்றை தேடி தேடி.
எந்த நாள் வருமோ மரளி.
எந்த நாள் வருமோ மரளி.
என்று நான் அஞ்சி அஞ்சி.
என்று நான் அஞ்சி அஞ்சி.
இந்த நாள் வரையில் நின்றேன்.
இந்த நாள் வரையில் நின்றேன்.
ஏகாந்த குருவே உம்மால்.
ஏகாந்த குருவே உம்மால்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
ஏகாந்த குருவே உம்மால்.
ஏகாந்த குருவே உம்மால்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சைவ முத்தொளியே வாழ்க.
சைவ முத்தொளியே வாழ்க.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சொந்த நாள் கண்டு கொண்டேன்.
சைவ முத்தொளியே வாழ்க.
சைவ முத்தொளியே வாழ்க.